உதகையில் வழக்கத்தை விட உறை பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் குளிர் நிலவி வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, உதகையில் உறைபனி கடுமையாக நிகழ்ந்திருக்கிறது. தைப்பூசம், குடியரசு தினம் என்று தொடர் விடுமுறை காரணமாக பொதுமக்களோட வருகை என்பது அந்த பகுதியில எப்படி இருக்குது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீயா. மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் எப்பவும் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இறுதி முதல் பிப்ரவரி மாதம் வரை வந்து உறைபனியின் தாக்கம் காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதி வரை வந்து வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் நீலகிரி மாவட்டத்தில் காணப்பட்டது. அதே போல ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்திலும் இந்த பருவமழையின் தாக்கம் வந்து நீடித்திருந்தது காரணத்தினால் இந்த ஆண்டு வந்து உறைபனியின் தாக்கம் சற்று தாமதமாகவே துவங்கியுள்ளது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு நீலகிரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை வந்து பதிவாகி இருந்தது. அதே போல இன்று கடந்த சில நாட்களாக உதகையில் நீர்ப்பனியின் தாக்கம் வந்து காணப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பதிவாகியுள்ளது. குறிப்பாக அவலாஞ்சி பகுதிகளில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறைவான வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதனால் உதகையில் வந்து கடும் குளிர் நிலவி வருகிறது. அதே போல சாலையோரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது பனி படர்ந்தும் காணப்பட்டது. மேலும் நீர்நிலைகளை ஒட்டியுள்ள சதுப்பு நிலங்களை ஒட்டியுள்ள புல்வெளிகளின் மீது பனி படர்ந்து வெள்ளை கம்பளம் போல் காட்சியளித்தது. இதனால் உதகையில் கடும் குளிர் நிலவியது. இதனால் அதிகாலையில் தேயிலை பறிக்கும் பணிக்கு செல்லும் தோட்ட தொழிலாளர்கள், கேரட் அறுவடைக்கு செல்லும் பணியாளர்கள் என விவசாயிகள் வந்து இந்த குளிரிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள சாலையோரங்களில் நெருப்புகளை மூட்டி இந்த குளிரிலிருந்து தற்காத்துக் கொண்டனர். மேலும் உதகையில் நிலவும் கடும் குளிர் காரணமாக உதகைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் இந்த கடும் உறைபனி பொழிவு காரணமாக தங்கும் விடுதிகளிலேயே தங்கியுள்ளனர். மேலும் பத்து மணிக்கு மேல் தான் இந்த இயல்பு நிலை வந்து திரும்பும் என்பதால் இதற்கு பின்னர் தான் சுற்றுலா பயணிகள், அதாவது நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள். குறிப்பாக உறைபனியின் தாக்கம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. சூர்யா.
உதகையில் வழக்கத்தை விட உறை பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பிரபு. எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னையில் நடைபெற்ற ஆளுநரின் தேநீர்